வணக்கம் நண்பர்களே, சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சிக்கன் வறுவலை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு பட்டையும் ஒரு மூணு சின்ன லவங்கப்பூவும் போட்டுக்கிறேன். கூடவே கொஞ்சம் சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ரெண்டு வரமிளகாய், ஒரு பச்சை மிளகாய் நல்லா கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சம் நான் பெரிய வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துடலாம். நல்லா ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. ஆனியன் எந்த அளவுக்கு குக் ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து கிரேவியாக நல்லா கிடைக்கும். இது கூடவே தட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கிரேவி வந்து நல்லாவே கலர்ஃபுல்லாக கிடைக்கும். நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். இது வந்து மிதமான சூட்டில் வந்து நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். குழம்பு வந்து ரொம்பவே கலர்ஃபுல்லாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இந்த இன்க்ரீடியன்ஸோட நம்ம சில்லி பொடியை ஆட் பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளுக்கு கிரேவி வந்து கலர்ஃபுல்லாக கிடைக்கும். இது தெரியாமல் நிறையா பேர் வந்து ஜிலேபி பவுடரை ஆட் பண்ணாதீங்க தயவுசெய்து. இப்போ வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஒரே ஒரு தக்காளியை மட்டும் இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் வதங்கினா போதும். நான் ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கிறேன்.
இப்போது சுத்தம் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிக்கன் அரை கிலோ எடுத்து நல்லா இதோட நம்ம வேக வைக்கலாம். கொஞ்சம் ஃபஸ்ட்டு நல்லா வணக்கணும். சிக்கன் வந்து உருண்டு வர ஸ்டேஜில் தான் நம்ம தேவையான அளவு வாட்ரு சால்ட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். சிக்கன் வந்துட்டு ஓரளவுக்கு உருண்டு வரணும். இப்போது நம்ம தேவையான அளவு சால்ட்டு கொஞ்சம் போட்டு இது இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இது வந்து ஓரளவுக்கு எண்ணெய்லாம் பிரிஞ்சு கொஞ்சம் இதுலேயே இருந்த நீர் தண்ணியெல்லாம் வற்றிட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக மட்டும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம மல்லித்தழையை தூவி விட்டு ஸ்டவ்வு வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியது தான்.